வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் m.kunnathur ஊராட்சியில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வந்து m.kunnathur ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 5வது வரைக்கும் படிக்கக்கூடிய இது கிட்டத்தட்ட 2 நிரந்தர ஆசிரியர், 6 தற்காலிக ஆசிரியர், மொத்தம் 300 மாணவர்கள் படிக்கக்கூடிய இந்த வகுப்பறையில் வந்து புதுசாக நபார்டு ஸ்கீம் மூலம் 68,80,000 மதிப்பீட்டில் வந்து 2 கட்டடம் கட்டுறதுக்கு பூமி பூஜை போட்டாங்க. அதுல ஒரு கட்டடம் இதுங்க, இன்னொரு கட்டடம் வந்து அந்தாண்ட சைடு போட்டு தரேன்னு சொன்னாங்க. பள்ளி குழந்தைகள் 5வது வரைக்கும் படிக்கக்கூடிய எங்க school வந்து இங்க பேரண்ட்ஸ் யாருமே இருக்கிறதில்ல. கூலி வேலையாகவும் வெளியூர்ல வந்து பொழைப்புக்காகவும் வெளியில போயிடறாங்க. வெறும் தாத்தா பாட்டி முடியாதவங்களோட கவனத்துல மட்டும்தான், இல்லாத ஏழை குடும்ப பக்கத்துல தான் இந்த பசங்க படிக்கிறாங்க. எங்களுடைய ஏழை பிள்ளைங்களுடைய ஆரோக்கியத்தையும் உயிர் சம்பந்தமான நலனையும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களையும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நாங்கள் இளைஞர் சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாக, எஸ்எம்சி குழு சார்பாக இந்த கட்டிடத்தை நாங்கள் வேணான்னு சொல்லலை. எங்களுக்கு 2 கட்டிடமா கேட்டு கட்டி கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் கட்டிடத்துக்காக எத்தனை கிராம சபை கூட்டங்கள், எத்தனை தீர்மானங்கள் வச்சு ஒவ்வொரு இடமா ஏறி ஏறி இந்த கட்டடத்தை வாங்கணும். நாங்கள் கட்டடம் வேணான்னு சொல்லலை, எங்களுக்கு தனித்தனி கட்டடம் கட்டி கொடுங்க. பசங்களுக்கு உயிர் சம்பந்தமான விஷயத்துல யாரும் அலட்சியம் செய்யாதீங்க, எங்களுக்கு உறுதுணையாக இருங்க.
இருக்கிறதே ரெண்டே ரெண்டு ஆசிரியர் தான். இவ்வளோ பெரிய ஸ்கூல்ல 250 ஸ்டூடெண்ட் மேல படிக்கிறாங்க. நிரந்தரமா எங்க கவர்மெண்ட் வாத்தியார்னு பாத்தீங்கன்னா ரெண்டே பேர் தான் இருக்காங்க. டெம்பரரியா இருக்கவங்க ஒரு 6 வாத்தியார் இருக்காங்க. திடீர்னு அவங்க வராம போயிட்டாங்கன்னா இந்த 250 பசங்க யார் பாத்துக்கிறது? மேல வந்து ஒரு ரெண்டாவது கிளாஸ் ஸ்டூடெண்ட் யாருன்னா கீழே வந்து என்ன ஆகுது? இப்ப இருக்கிற கிளாஸ்லயே வந்து திடீர்னு விழுறாங்க, அடிபடுது, அவங்களை தூக்கிட்டு போய் பாக்குறதா இருக்கு. திடீர்னு யாருன்னா உயிருக்கு ஆபத்து யாரு? நாங்களும் வந்து எங்க ஊர் சேர்ந்தவங்களும் கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்துறாங்க. பிடிஓ ஆஃபீஸ்ல பேச போனா அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் தரமாட்டாங்க. தயவு செஞ்சு கட்டடம் எங்களுக்கு வேணும். இங்க 2 கிளாஸ் ரூம் கட்டி விடுங்க, இன்னொரு இடம் இருக்கு பக்கத்துல, அங்க 2 கிளாஸ் ரூம் கட்டி கொடுங்க. எங்களுக்கு கிரவுண்டு முக்கியமா இல்ல பசங்களோட உயிர் முக்கியமா? எங்களுக்கு கிரவுண்டு தேவையில்ல, பசங்க விளையாடாம இருந்தா போதும், உயிர் முக்கியம். நாளைக்கு இதனால அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு தொலைநோக்கு போற நாங்க கிராமத்தோட பெற்றோர்கள் இருந்து இளைஞர்கள் இருந்து எல்லாம் கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு 2 பில்டிங்கா பிரிச்சு ரெண்டு ரெண்டு கிளாஸா கட்டி விடுன்னு கேட்டுக்கிறோம்.
இன்னொரு கட்டடத்தை இந்த இடத்துல தான் கட்டணும்னு நாங்க சொன்னோம். இந்த கட்டடத்துல வந்து அளவு லைட்டா குறையுது. ஆனா இந்த பில்டிங் பார்த்தோம்னா 30 வருஷமா எந்த பயன்பாட்டிலும் இல்ல. இதை இடிச்சுட்டு தான் கட்டித்தாங்கன்னு நாங்க சொன்னோம். இங்க பக்கத்துல விவோ ஆபீஸ் இருக்குது. நிறைய பேர் குடிச்சிட்டு குவாட்டர் பாட்டிலாம் போட்டு போயிடுறாங்க, டெய்லி அசுத்தம் பண்றாங்க. அது பாத்தீங்கன்னா லைப்ரரி. இந்த லைப்ரரி இளைஞருக்கு எவ்வளவு முக்கியம் தெரியும். ஆனா பசங்களுக்கு வகுப்பறை இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க 2 வருஷமா லைப்ரரி முக்கியம் இல்ல, பசங்களோட படிப்பு தான் முக்கியம்னு சொல்லி அந்த வகுப்பு லைப்ரரியில தான் இப்ப கிளாஸ் ரூமா வச்சு நடத்துறோம். எங்களுக்கு கட்டாயம் கட்டிடம் வேணும், ஆனா இந்த இடத்துல கட்டி கொடுங்க, நல்லா இருக்கும், எங்களுக்கு school அமைப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க வேண்டி வேண்டி தேடி திரும்ப திரும்ப கேட்டுக்கிறோம்.
ஊருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் பாதுகாப்பு இல்லாம இருக்கிறதால இளைஞர் சார்பாக நாங்க பொதுமக்களுக்கு ஸ்கூலுக்கும் சேர்த்து நாங்க சிசிடிவி கேமரா வைக்கணும் இருக்கோம். இவ்வளவு இந்த ஊருக்காக செய்யறோம். இந்த ஊர்ல நடக்கிற இந்த பள்ளிக்கூடத்துல நடக்கிற இந்த பிரச்சனைய நாங்க பேசக்கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
இந்த மகளிர் சுய
குறிப்பா மது பாட்டிலோட இங்க வந்து மது அருந்து விட்டுட்டு சரக்கு சாப்பிட்டு விட்டு அசிங்கமான நிலையில இங்கேயும் சரி நம்ம சமையல் செய்யற இடத்துலயும் சில நிர்வாணமாகலாம் சில டைம் கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமையல் ஆகுற அந்த அக்கா வந்து சில டைம்லாம் வாங்கன்னா கூட்டிட்டு வாங்கன்னா என்னை கூட்டிட்டு வந்து நிறைய ஐட்டம் அவங்களை தூக்கிட்டு போய் நாங்க அப்புறப்படுத்திருக்கோம். அப்படியேப்பட்ட அவல நிலையில இருந்து இப்ப நாங்க இவ்வளவு பேசிட்டு இருக்கோம். நீங்க தான் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
இப்படிலாம் நடக்கூடாதுன்றதால தான் இளைஞர்களா சேர்ந்து அடுத்த கட்டமா நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஊர்ல இருக்க இளைஞர்களா சேர்ந்து சரி இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்குது, அநாகரிகமா நடக்குதுன்றதால நாங்களே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வைக்கணும், வச்சு இந்த மாதிரி தவறான விஷயத்தை எல்லாத்தையும் தடுக்கணுன்ற ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டைம்ல வந்து எங்களை பேசவே கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்துல ஜனநாயகத்துல நாங்க பேசக்கூடாதுனாக்கா அப்ப நாங்க நம்ம இந்திய ஜனநாயகத்துல பேசவே கூடாதா? எங்களுக்கு
இந்த விஷயத்தை தெரிஞ்சு நிறைய பேரண்ட்ஸ் வந்து வெளியே இருக்கலாம், தம்பி அதை கொஞ்சம் நிப்பாட்டுப்பா, நாங்கெல்லாம் வெளியில இருக்கோம், உங்களை நம்பி தான் பிள்ளைகளை விட்டுட்டு போகணும்னு சொல்றாங்க. நிறைய பேர் சொல்லி என்கிட்ட வந்து இது மாதிரிலாம் சொன்னாங்க, நாங்க கேட்கறோம். ஆனா இதையும் தெரியாம இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த பதிவு காணொலியை நாங்க இப்ப வந்து அடிக்கடி போட்டுட்டு இருக்கோம். சரின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய டீச்சர்ஸ் தான் இந்த நாட்டோடைய முதுகெலும்பு. ஆனா எங்களுடைய பள்ளியோட டீச்சர்ஸ் தலைமை ஆசிரியர் இந்த கட்டிட சம்பந்தமாக சில சொல்ல முடியாத சில வார்த்தைகளை சில அரசியல்வாதிகள் திட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து சில அச்சுறுத்தல் ஏற மாதிரி இருக்குது. டீச்சர்ஸை பாதுகாக்கணும். அது சமுதாய
அபிஷியலா வந்து பேசுங்க, அன்அபிஷியலா பேசாதீங்க. ஏன்னா அவங்க ஒரு தலைமை ஆசிரியர், ஒரு பெண் ஆசிரியர். அவங்க இருக்கும்போது கிளாஸ்ல வந்து மத்த எல்லாரும் வேலையும் பாக்குறாங்க. திடீர்னு ஒரு 20 பேர் வந்து அவங்கள்ட்ட கூச்சல் போட்டா அவங்களுக்கு எந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்படும், மன உளைச்சல் ஆளாகுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால அந்த மாதிரி யாரும் பேசாதீங்க. எது பேசுறதா இருந்தாலும் அவங்களோட உயர் அதிகாரிட்ட பேசுங்க. நேரா வந்து யாரும் அவங்கள மிரட்டுற தோணியில பேச வேணாம்னு இளைஞர்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். நாங்களே யதார்த்தமா வந்து என்ன இவ்வளவு பேர் கார் நிக்குது, இவ்வளவு செருப்பு இருக்கு, நாங்களா வந்து பார்த்ததால தான் தெரியும். HMS 10 பேர் ஒரே நேரத்துல கேள்வி கேட்கறீங்க, அவங்க எப்படி பதில் சொல்லுவாங்க? அவங்க ஒரு பெண் ஆசிரியர், அவங்க எங்க ஸ்கூலுக்காக நிறைய விஷயம் நல்லது பண்றாங்க. ஸோ அவங்கள தனிப்பட்ட முறையில யாரும் வந்து பார்க்காதீங்க. பார்க்கணும்னா அபிஷியலா பாருங்க, பெரிய அதிகாரிகள்ட்ட அவங்களோட அதிகாரிகிட்ட பேசுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன்.
லைப்ரரி, இந்த லைப்ரரி இளைஞருக்கு எவ்வளவு முக்கியம் தெரியும். ஆனா பசங்களுக்கு வகுப்பறை இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க 2 வருஷமா லைப்ரரி முக்கியம் இல்ல, பசங்களோட படிப்பு தான் முக்கியம்னு சொல்லி அந்த வகுப்பு லைப்ரரியில தான் இப்ப கிளாஸ் ரூமா வச்சு நடத்துறோம். எங்களுக்கு.